இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே அண்மையில் நடந்த போருக்கு பிறகு நடைபெற்ற முதல் போட்டியான ஆசிய கோப்பை தொடரில் நடைபெற்ற இன்றைய போட்டியில் பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக சூறையாடிய இந்தியா அபார சரித்திர வெற்றி, உலகமே மிரண்டு போன தருணம். அதாவது தற்போது ஆசிய கோப்பை தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் இப்போது பரபரப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்றைய நாளில் இந்தியாவும் பாகிஸ்தான் அணியும் மோதியிருந்தது. ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களின் அதிக எதிர்பார்ப்புடைய போட்டிகளில் மிக முக்கியமான போட்டிதான் இந்தியா பாகிஸ்தான் மோதும் கிரிக்கெட் போட்டி. அப்படிப்பட்ட போட்டி இன்றைய தினம் நடைபெற்றது. அதீத எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இன்றைய போட்டியில் இந்த போட்டி தொடங்கி டாஸை ஜெயிச்ச பாகிஸ்தான் அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது. அதற்கு காரணம் இந்த போட்டி நடைபெறுவதோ துபாய் மைதானங்களில். ஆகவே துபாய் மைதானங்கள் என்பது பாகிஸ்தான் அணியின் சொந்த மைதானங்களாகும். பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் மைதானங்கள் எப்படி ஹோம் கிரவுண்டோ அதே போல துபாய் மைதானங்களும் பாகிஸ்தான் அணிக்கு ஹோம் கிரவுண்டு தான். ஏனென்றால் துபாய் மைதானங்களில் பாகிஸ்தான் அணி நிறைய போட்டிகளில் விளையாடியிருக்கிறது. பின்னர் பேட்டிங் செய்ய முடிவெடுத்து பேட்டிங் செய்ய வந்த பாகிஸ்தான் அணி ஆரம்பம் முதலே திணற ஆரம்பித்தது. அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் வெறித்தனமான துல்லியமான பந்து வீச்சு தாங்க. அதுவும் போட்டி தொடங்கி முதல் பந்தை, முதல் ஓவரின் முதல் பந்தை பும்ரா வீச அந்த முதல் பந்திலேயே ஒரு விக்கெட்டை வீழ்த்தி பாகிஸ்தான் அணிக்கு பயங்கர அதிர்ச்சி கொடுத்தது இந்திய அணி. அதன் பிறகு அந்த அதிர்ச்சியிலிருந்து பாகிஸ்தான் அணி மீளும் போதெல்லாம் மீண்டும் மீண்டும் விக்கெட்டுகளை வீழ்த்தி வீழ்த்தி இந்திய அணியின் பந்து வீச்சாளர்கள் பாகிஸ்தான் அணிக்கு முட்டுக்கட்டைகளாக மாறினார்கள். அதுவும் இந்த போட்டியில் நம்ம குல்தீப் யாதவின் பந்து வீச்சு தான் பாகிஸ்தான் அணியை மொத்தமாக சரித்துவிட்டது. குல்தீப் யாதவ் இந்த போட்டியில் மொத்தமாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இவரை தவிர்த்து பும்ரா, அக்சர் பட்டேல் போன்றவர்கள் ஒரு சில விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாலும் போட்டியின் திருப்புமுனையாக அமைந்த விக்கெட்டுகள் என்பது குல்தீப் யாதவ் வீழ்த்திய விக்கெட்டுகள்தான். இதனால்தான் பாகிஸ்தான் அணி 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 127 ரன்கள் வரை எடுத்திருந்தது. அதுவும் இந்த போட்டியில் உச்சக்கட்ட காமெடி என்னவென்றால் பாகிஸ்தான் அணியில் பேட்ஸ்மேன்கள் அவ்வளவாக ரன்கள் ஏதும் எடுக்கவில்லை. கடைசியாக களமிறங்கிய பாகிஸ்தான் அணியின் ஃபாஸ்ட் பவுலர் ஷாஹின் ஷா அஃப்ரிடி என்பவர்தான் காட்டுத்தனமாக கண்ணை மூடிக்கொண்டு சுத்து சுத்துன்னு சுத்தி அதிரடியாக விளையாடி 33 ரன்கள் வரை எடுத்துவிட்டார். இவரது இந்த 33 ரன்கள் தான் பாகிஸ்தான் அணியை ஓரளவுக்கு அவமானத்திலிருந்து மீட்டெடுத்தது என்று கூட சொல்லலாங்க. அதன் பிறகு இந்த 127 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் கடந்த போட்டியைப் போலவே போட்டியின் முதல் 2 பந்தை சிக்ஸர் மற்றும் பவுண்டரி அடித்து அபிஷேக் சர்மா அதிரடியோடு தொடங்கி வைக்க அப்போதே பாகிஸ்தான் அணிக்கு அடிவயிற்றில் புலியை கரைத்து விட்டது என்றே சொல்லலாங்க.
இப்படிப்பட்ட சூழலில் தங்களுடைய சொந்த மைதானத்தில், அதுவும் போட்டியின் முதல் பந்தையே சிக்ஸருக்கு பறக்கவிட்ட இந்திய அணியை பார்த்து பாகிஸ்தான் அணி அப்போதே பயந்துவிட்டது. அதன் பிறகு அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் அதிரடியாக ஆட நினைக்க, ஆனால் எதிர்பாராத விதமாக சுப்மன் கில் 10 ரன்கள் எடுத்து இவரது விக்கெட்டை பறிகொடுத்தார். அதற்கு பிறகு அதிரடியாக விளையாடி வந்த அபிஷேக் சர்மாவும் 13 பந்தில் 4 பவுண்டரி மற்றும் 2 சிக்சர்களுடன் 31 ரன்கள் எடுத்து இவரும் இவரது விக்கெட்டை இழக்க, அதன் பிறகு இந்திய அணியின் அதிரடி என்பது லேசாக குறைவது போலத்தான் தோன்றியது. ஆனாலும் அதற்கு பிறகு வந்த மற்ற பேட்ஸ்மேன்களின் பேட்டிங் அணுகுமுறை என்பது கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கடைசி வரை இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறுவதற்கு ஒரு சின்ன வாய்ப்பை கூட இந்திய பேட்ஸ்மேன்கள் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு இந்திய பேட்ஸ்மேன்களின் ஆதிக்கம் என்பது இந்த போட்டியில் முழு வீச்சில் இருந்தது. மேலும் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை ஒரு கட்டத்தில் இந்திய அணி எளிதாக வீழ்த்திவிட்டதை அடுத்து புள்ளிப்பட்டியலில் இந்திய அணி முதல் இடத்தை தக்க வைத்து கொண்டது. ஆகவே இந்திய அணிக்கு இந்த ஆசிய கோப்பை தொடரில் ஓரளவுக்கு சவால் அளிக்கக்கூடிய அணியாக இருந்த பாகிஸ்தான் அணியவே இந்த போட்டியில் துளி கூட மதிக்காமல் துச்சமாக தூக்கி அடித்து எளிதாக வெற்றி பெற்று காட்டியிருக்கிறது இந்திய அணி. ஆக இந்த ஒரு போட்டியிலேயே தெரிந்துவிட்டது இந்த ஆசிய கோப்பை என்பது இந்திய அணிக்கு மட்டும்தான் என்று. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க.